God. So okay, I have this one special thing, okay? okay. Um set lay camera on a couple of pre-nervousness. But cut this nervousness. Started, I, don't, I don't know how and why. But when the shot is going on, no, it does not come to my mind. But once it's cut, definitely I'm like, okay. வெரி ஸ்வீட் அண்ட் வெரி வெரி ஸ்பெக்ட் மேம் ஹேவ் யூ ஃபீல் ஒன் திங் மேம் இங்க இப்போ பாத்தீங்கன்னா கரண்ட்ல டெபுடிசியம் யாருன்னு உங்களுக்கு தெரியும் அந்த ஒரு ரெண்டு டெபுடிசியம் கூட நடிச்சிட்டீங்களா திஸ் ஒன் ஹவு யூ ஃபீல் மேம் ஆக்சுவலா பேசிக்கலி இப் சம்படி ஒன்ஸ் டூ பிக்கம் டெபுட்டி சிம் நீ காஸ்ட் அப்புறம் ஆமா ஓகே எல்லாம் நிதி அகர்வால மேம் டெபுடிசிஎம் ஆயிடலாம் அப்படின்னு பிகாஸ் ஆல்ட் தென்லி வட் ஹாப்பன் சோ கலகத்துல இவன் ஷூட் பண்ணிருக்கோ

மோர் மேம் இஸ் லக்கியஸ்ட் மேட்டர் தானே மேம் இது ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா இது வந்து வெளியில சொல்றது உங்களுக்கு ப்ரௌட் இருக்கல உங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருக்கீங்களா எங்க பாருங்களா ஏதாவது உனக்கு ஃபோன் ஆல்வேஸ் ஓ யூ ஆல் த அண்ட் லைக் லைக் நாட்